வேலூர் மாவட்டம் சிறுகாஞ்சி பகுதியில் உள்ள ஜோதி நகரில் வசித்து வரும் மினியம்மாள் என்ற 70 வயது மூதாட்டி உடல்நலக்குறைவால் அவரது உறவினர் வீட்டுக்கு சென்று தங்கியுள்ளார். அப்பொழுது யாரோ வீட்டின் பூட்டை உடைத்து அங்கிருந்த 4.5 சவரன் நகை மற்றும் 22,000 பணத்தை திருடி சென்றுள்ளனர். தகவல் அறிந்த அரியூர் காவல் நிலைய போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து பார்த்தபோது அடையாளம் தெரியாத ஒரு நபர் முகத்தில் துணியை கட்டிக்கொண்டு அந்த பகுதி முழுவதும் நோட்டமிட்டு யாரும் இல்லாத வீட்டை பார்த்து பூட்டை உடைத்தது கொள்ளையடித்தது தெரியவந்தது. அதேபோன்று அந்த பகுதியில் உள்ள மற்றொரு வீட்டு பூட்டை உடைத்து அதில் எதுவும் இல்லாததால் திரும்பி சென்றதும் தெரியவந்தது. சிசிடிவி காட்சிகளை வைத்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.